டேஸ்ட்டான ஹெல்த்தியான ஒரு கேக் தான் செய்ய போகிறோம். என்ன அப்படின்னா மரவள்ளி கிழங்கு யூஸ் பண்ணி பண்ண போகிறோம். இதில் மரவள்ளி கிழங்கு, தேங்காய், அப்புறம் சர்க்கரை, இது மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம். இதை வச்சு எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கிழங்கு திருவி அதை வந்து ஒரு ஒயிட் கிளாத்தில் வச்சு அந்த இதை மட்டும் புழிஞ்சு எடுத்துட்டு அதில் வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்கணும். தேங்காய் துருவி ரெண்டு கப் கிழங்கு எடுத்துக்கிட்டோன்னா ஒரு கப் தேங்காய் எடுத்துக்கணும். ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இதில் வந்து ஸ்வீட் ஆட் பண்ணணும். அதுக்கு வந்து நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நாங்கள் நான் நான் நாட்டு சக்கரை ஆட் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு வந்து ஃபிஃப்டி கிராம்ஸ் ஐம்பது கிராம் வந்து நாட்டு சக்கரை இதில் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறணும், ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிடணும். அண்ட் வந்து இதில் வந்து கொஞ்சமாக சால்ட் லைட்டாக ஆட் பண்ணிக்கணும், டூ பிஞ்ச் அவ்வளோதான் ஆட் பண்ணிக்கணும். ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கீ கேக் பேன் இருந்தால் ஓகே, அப்படி இல்லை அப்படின்னா இதில் கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி சில்வர் பிளேட்டில் நெய் அப் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த கிழங்கு, அந்த இதை வந்து இதில் வந்து எடுத்து ஃபுல்லாக வந்து இது பண்ணி விட்டுறணும், கவர் பண்ணி வச்சிடணும். ஸோ இதை ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. எஸ், அந்த கார்னர் எல்லாம் கவர் பண்ணியாச்சு. இப்போ இது ஓகே. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம இட்லி செய்வோம்ல, அந்த பேனே எடுத்துக்கலாம். ஸோ அதில் வந்து தண்ணி வச்சு ஒரு பிளேட் மட்டும் வச்சு அதை வந்து சூடு பண்ணணும். சூடு பண்ணிவிட்டு அது வந்து ஹீட் ஆன அப்புறம் அந்த பிளேட் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பிளேட் எடுத்து அது உள்ளே வச்சிடணும். வச்சுட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கரெக்டாக அதுக்குள்ளே இது குக் ஆகிடும். குக் ஆன அப்புறம் நம்ம ஆட்டோமே எல்லாமே இது மாதிரி இது பண்ணி பார்ப்போம்ல, ஸோ அது மாதிரி வெந்திருக்கான்னு குத்தி பார்த்துக்கலாம். கண்டிப்பாக வெந்துடும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போதும், வெந்துடும். ஸோ இதை வந்து நம்ம வந்து கேக் மாதிரி கட் பண்ணிக்கலாம். குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிவிட்டு ஆறுன அப்புறம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ சூடோட எடுத்தோம் அப்படின்னா உடஞ்சி போயிடும். ஸோ க வராது. எஸ், இதை மாதிரி தான் நமக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அவ்வளோ சைஸில் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். அண்ட் கட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுறணும். ஃபுல்லாக ஆறிடும். ஆறினப்புறம் வந்து நம்ம எடுத்து சர்வ் பண்ணலாம். ஓகே, டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ எடுத்தோம் அப்படின்னா வரும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப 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 ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான். எதுவுமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணல. கிழங்கு மூணே மூணு திங்ஸ் வச்சு தான். கிழங்கு, தேங்காய், சர்க்கரை, இது மூணும் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு ஈஸியான கேக் வந்து ரெடி பண்ண முடியும். எஸ், இப்போ நம்ம சர்வ் பண்ணலாம்.